உலகத் தமிழர்கள் அனைவருக்கும் என் அன்பும் வணக்கமும். ராவணா வலையொலியில மேதகு தலைமகனோட படைப்பிரிவில் இருந்த அண்ணன் கிட்டு அவர்களுடைய அண்ணன் ஐயா காந்திதாசன் அவர்கள் கொடுத்த நேர்காணலை இன்னைக்கு ஒட்டுமொத்த தமிழ் சமூகம் யாவரும் பார்த்திருப்பீங்க. அதுல பல விஷயங்களை போட்டு அண்ணன் உண்மையை உடைக்கிறாரு. அதுல அண்ணன் திருமா, விடுதலை சிறுத்தை கட்சியினுடைய தலைவர் திருமாவை பத்தி பயங்கரமான கவலையும் அவர் தெரியப்படுத்துறார். ஒரு காலத்துல வந்து மிகச்சரியாக நான் பார்த்த ஒரு ஆள் வந்து இன்னைக்கு ஏதோ ஒரு பெரிய சதி வலைப்பின்னலுக்கு மத்தியில நின்று திருமா வந்து இந்த தமிழ் தேசியத்தை நசுக்கக்கூடிய ஒரு பெரும் பாதக செயலை வந்து செய்யறாரு அப்படிங்கிற மாதிரி வந்து ஒரு கண்டன காணொளி மாதிரி தான் அது வந்து பேசியிருக்கிறாரு. நம்ம மேதகு தலைமகன் தன்னுடைய காதல் மனைவியாக மதிவதினி அவர்களை கரம் பிடிக்கும் பொழுது அதுக்கு இடையூறாக இருந்த 14 பேரை வந்து சுட்டு கொன்றுதான் காதல் திருமணத்தை செஞ்சாரு. அதற்கு பின்னாடியும் சாதியம் இருந்துச்சு அப்படிங்கிற மாதிரி ஒரு தேசிய தலைவரை, உலகம் முழுங்கும் இருக்கக்கூடிய தமிழ் சமூகம் கொண்டாடக்கூடிய ஒரு மாபெரும் வரலாற்று தலைவனை வந்து கொச்சைப்படுத்தி சிறுமைப்படுத்தி ஏதும் இல்லாமல் சிதைக்கக்கூடிய அது வந்து ஒரு திராவிடத்தோட ஒரு அஜெண்டால அண்ணன் திருமா பேசுறதாத்தான் ஒட்டுமொத்த தமிழ் சமூகம் பார்க்குது. இதுக்கு போதா குறைக்கு மே 17 வந்து தமிழ் தேசிய மாநாடு அண்ணன் திருமா நடத்துறாரு. இது என்ன வேடிக்கைங்கிறத நீங்க இதை பார்க்கணும். 2009க்கு பின்னாடி ஈழ மக்கள் வந்து கூண்டோடு அழிக்கப்பட்ட பின்பு அந்த போர் முனையிலே வந்து தலைவர் பிரபாகரன் அவர்கள் குடும்பமும் அவரை ஒற்றி வந்து 1.5 லட்சத்துக்கு மேற்பட்ட மக்கள் வந்து நசுக்கி கொல்லப்பட்ட விடயம் என்பது உலகத்துக்கே தெரியும். ஒரு இனம் வந்து தன் இன விடுதலைக்காக போராடிய ஒரே ஒரு பாவத்துக்காக ஒட்டுமொத்த இனமும் செத்தது அது ஈழத்துல மட்டுமே. காரணம் என்னன்னா, அன்னைக்கு 2009 காலகட்டங்கள்ல அந்த போர் சூழல் நடக்கும் பொழுது இன்னைக்கு வந்து தமிழ் தேசிய கருத்தியலை வந்து ஒரு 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 ஆலமர வேலை போல ஊண்ட செஞ்சிருக்கக்கூடிய ஆண்மகன் அண்ணன் செந்தமிழன் சீமானை போன்ற ஒரு ஆம்பளை அன்னைக்கு இல்லை. பிரச்சனை அதுதான். அன்னைக்கு தமிழ் தேசியம் இப்படி ஒரு நிலையில இன்னைக்கு 37 லட்சம் வாக்காளர்களை கொண்ட ஒரு பெருமகனாக நாம் தமிழர் கட்சி இன்னைக்கு வளர்ந்து நிற்கிறக்கூடிய இந்த சூழல் வந்து அன்னைக்கு 2009 இருந்திருக்குமே ஆனால் நிச்சயமாக போர் வந்து நடந்திருக்காது, நம்ம மக்கள் செத்திருக்க மாட்டோம். அப்ப எல்லாமே ஒரு கபட நாடகம் போட்டாங்க. எல்லாமே போரை நிறுத்துவதற்காக ஒரு நாடகம், பீச்சில் ஒரு நாடகம், மறைமகளின் நகர்ல வந்து ஒரு நாடகம். அண்ணன் திருமா போட்ட நாடகம்லாம் எப்படிங்கிறது உலகத்துக்கே தெரியும். ஒரு 3 நாள் இருந்தாரு. அன்னைக்கெல்லாம் ஐயா ராமதாஸ் ஓடி போய் பலரசம் கொடுத்து 3 நாள் கழிச்சு வந்து கொடுத்து அதை வந்து மீட்டி கொண்டு வந்தாரு. அதுல ஏதோ ஒரு அழுத்தம், புற அழுத்தம் இருந்ததுனாலதான் கைவிடப்பட்டுச்சுன்னு கூட சொல்லப்படுது. ஏன்னா உறுதியான நிலைப்பாட்டுல இல்லை. அன்னைக்கு அதே திருமா பாமக இடம்பெறும் கூட்டணியிலே நாங்கள் இடம்பெற மாட்டோம் அப்படின்னு சொல்லக்கூடிய ஒரு நிலையை பார்க்கிறோம். ஒரு காலத்துல ஐயா ராமதாஸ் அவர்களை தமிழ் குடிதாங்கின்னு போற்றி கொண்டாடிய திருமா இன்னைக்கு அவர் இருக்கும் இடத்துல நான் இருக்க மாட்டேன்னு சொல்லக்கூடிய நிலையை பார்க்கிறோம். அப்ப சாதியால் வந்து இந்த மக்கள் வந்து பிளவுபட்டு நிக்கணுங்கிறது திராவிடத்தோட அஜெண்டா, திராவிடத்தோட கொள்கை கோட்பாடு அது. அதே வேலைய சமூக ஒன்றிணைவு அப்படிங்கிற ஒரு புள்ளியில அண்ணன் திருமா நிக்கிறதுக்கு எதுக்கு இவ்வளவு தடை, எதற்கு இவ்வளவு மனம் வந்து மனம் எந்த மன தடுப்பு எதற்காக வருது? அப்ப அண்ணன் திருமா அவர்களுக்கு சாதியாக பிளந்து நிக்கணும் அப்படிங்கிறதுல ஒரு பெரிய ஒரு வேலை இருக்கு. இதுதான் திராவிடம் செய்வான். இன்னைக்கு இருக்கக்கூடிய இந்த தமிழ் சமூகங்களை சாதியால மோத விட்டு அந்த ரத்த ஆறை வந்து ஓநாய் வந்து நக்கி குடிப்பதை போல திராவிடம்ங்கிற ஒரு பெரிய கருத்தில் கொண்ட நச்சு பாம்பு தமிழர்களை பகையாடிக்கிட்டே வருது, வேட்டையாடிக்கிட்டே வருது. இதை உணர்ந்து கொண்டு அண்ணன் திருமா அவர்கள் அரசியல் செய்வதற்கு வழி இல்லாம மேதகுவே பிரபாகரன் அவர்களை பற்றியெல்லாம் அண்ணன் திருமா பேசுவதை இன்னைக்கு சோகத்திலும் சோகம் நமக்கு. கொஞ்சமாவது ஒரு நிலைப்பாடு, ஒரு தனித்த கொள்கை, தனித்த கோட்பாடு, அல்லது தாங்கள் தன் சாதிய மக்களுக்காக ஒரு உண்மையான ஒரு தலைவனாக எவற்றிலாவது அண்ணன் திருமா சொல்லட்டுமே, எவற்றிலாவது நாங்கள் சரியாக இருந்தோம், இந்த தமிழ் சமூகத்திற்கு இதெல்லாம் வென்றெடுத்து கொடுத்தோம். சரி, நீங்க இன்னைக்கு அண்ணன் 2009 ஈழ படுகொலைக்கு பின்பாக இந்த ஈழ மக்களுக்காக நீங்கள் செஞ்சது என்ன? அந்த தொப்புள் கொடி உறவுகளுக்காக நீங்கள் இதுவரைக்கும் முன்னெடுத்தது என்ன? இதுவரைக்கும் நீங்க பாராளுமன்றத்தில் பேசியது எத்தனை முறை இந்த ஈழ தமிழர்களுக்காக பேசியிருக்கீங்க? அகதிகளாக இன்னைக்கு வரைக்கும் வந்த மக்களுக்கு எந்த இடத்துல அது ஒரு தனியார் துறையில இருந்து ஒரு அரசு துறையில இருந்து அல்லது படிப்பதற்கோ கல்லூரிக்கு எவ்வளவு கொடுமையை வந்து அந்த முகாமில் இருக்கக்கூடிய தொப்புள் கொடி உறவுகள் அனுபவிக்கிறாங்கிறது உங்களுக்கு தெரியாதா? அண்ணன் திருமாவுக்கு தெரியாதா? சாதாரண தெருக்கோடியில் கிடைக்கக்கூடிய நாம் தமிழர் நாராயணனுக்கே தெரியும் பொழுது அண்ணன் திருமாவுக்கு தெரியாதாங்கிற என்னுடைய வேதனை. தெரியாதா? எத்தனை வலியங்க அந்த மக்கள் சுமந்து வந்தான், என்ன பாவம் பண்ணா? தமிழனா பிறந்ததை தவிர என்ன பாவம் பண்ணா? அந்த ஈழம்ங்கிற இலங்கை என்பது அந்த சிங்கள பௌத்த நாடா? ஒரு காலத்துல 2000 ஆண்டுகளுக்கு முன்பாகவே தமிழ் மன்னர்கள் கோலோச்சி இடம் இல்லையா? எல்லாளன் ஆண்ட பூமி இல்லையா? அது பூமி இல்லையா? அந்த இடத்திலே வந்து எனக்கென்று ஒரு தனித்த நாடுன்னு தானே கேட்டாரு. எந்த இடத்துல தலைவர் பிரபாகரன் அறத்தை மீறி ஒரு இடத்துல வந்து இந்த தவறை செஞ்சுட்டாரு அப்படின்னு ஏதாவது எவனாவது எதிரி கூட சொல்றானா? எதிரி கூட சொல்லலையே, எதிரி கூட சொல்லலையே. தன்னுடைய மதி அந்நியார் வந்து மதிவதினி அவர்கள் வந்து தன்னுடைய காதலை வந்து ஏற்க வைப்பதற்காக உண்ணா நோன்பிருந்து வந்து அந்த காதலை ஏற்க வச்சாங்க அப்படிங்கிறத கிட்டுவனுடைய அண்ணன் காந்திதாசன் அவர்கள் ராவண வலையொலியில பதிவு செய்றாங்க. அவங்க அது முன்னூறு படி மேல போய் சொல்றாரு, தலைவர் பிரபாகரனை விட பல மடங்கு மன உறுதியானவர்கள் மதிவதினி அவர்கள்னு பதிவு செய்றாரு. அப்ப அந்த போர்க்களத்துல இன்னைக்கு ஒட்டுமொத்த குடும்பத்தையும் எவனாவது வந்து சிதைச்சு விட்டு வந்து தன் இனத்திற்காக இன போராட்டத்திற்காக குடும்பத்தை அழைச்ச ஒரு வரலாற்று பெருமகன் உலக வரலாறுல எவனாவது உண்டா? உலக வரலாற்றுல எவனாவது உண்டா? நமீபியாவில் சாம் நுசோமா எடுத்துக்கோங்க, ஹோசிமின் எடுத்துக்கோங்க, வியட்நாம் விடுதலைக்கு போராடிய பெருமக்கள் எடுத்துக்கோங்க. எத்தனை உலகத்துல எத்தனை இடத்துல இருந்தாலும் அத்தனை இடத்துல அந்த மண்ணின் மக்கள் சார்ந்த வழிகளை பிரதிபலிக்கக்கூடிய தலைவனே பின்னாடி வந்து நின்றுகிட்டான். இங்க தன் இனத்திற்கு எனக்கென்று ஒரு நாடு, தனித்த நாடு, எனக்கென்று நானே வந்து எல்லா முப்படையிலும் கட்டமைச்சு ஒரு நாடு உருவாக்கப்பட்டதான தமிழீழம் என்பது ஒரு நாடு உருவான நாடுதான். உருவாக்கம்லாம் இல்ல, சர்வதேச அங்கீகாரத்திற்கான ஒரு போர் தான் அந்த போர். அது உங்களுக்கு தெரியாதா? அந்த மக்களை சிறுமைப்படுத்தி ஏற்கனவே வந்து அந்த மண்ணில இருந்து துரத்தப்பட்டு விரட்டப்பட்டு அடிக்கப்பட்டு நசுக்கப்பட்டு அந்த மக்கள் வந்து அங்கங்க பிஞ்சு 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 போய் எந்தெந்த இடங்கள்லாம் நிக்காங்களோ புலம்பெயர்ந்த பல தேசங்கள்ல போய் உட்கார்ந்துட்டு அங்க கூட அவர்களுக்கான ஒரு முழு சுதந்திரம் இருக்குது. ஆனா இந்திய திருநாட்டுல இன்னும் அங்க எப்படி முள்வேலிக்குள்ள கிடக்குறாங்களோ என் மக்கள் கிடக்குறாங்களோ அதே போலதான் இங்கேயும் வந்து ஒரு பகுதியை கொண்டு போய் ஒடுக்கி அவங்களுக்கு எந்த இதுவும் கிடையாது, எந்த இதுவும் கிடையாது. இந்த விஜய் டிவியில கூட ஒரு சகோதரி வந்து பாடி தன்னுடைய ஈழத்தின் வலியை வந்து கடக்கும் பொழுது அத்தனை பேரும் கண்ணீர் சொரிறான். ஏன்னா அவ்வளவு வலி தோய்ந்த வரலாறு, ஈழ வரலாறு என்பது வலி தோய்ந்த வரலாறு. இது அண்ணன் திருமாவுக்கு தெரியாதா? 1981ல எகிப்து அதிபர் அப்துல் அன்சாரை சுட்டு கொன்றான், தன் படைவீரனை சுட்டு கொன்றான். அதுக்கு பின்பாடிதான் உலக நாடு முழுக்க வந்து அந்த இராணுவ அணிவகுப்பு மரியாதை நடக்கக்கூடிய இடத்துல வந்து குண்டு வந்து நிரப்பக்கூடாது அப்படிங்கிற ஒரு சட்டம் வந்து எல்லா நாட்டுக்கும் வருது. அந்த நேர கட்டங்களில் தான் ராஜீவ் ஜெயவர்தனே ஒப்பந்தம் வருது. ஒப்பந்தம் வரும் பொழுது அவரை கூப்பிட்டு, ராஜீவ்காந்தி அவர்களை கூப்பிட்டு அங்க போய் வந்து ஒரு மரியாதை செலுத்தணும்னு சொல்றாங்க. ஆனா அங்க இல்ல. யாரு? ஜெயவர்தனே அங்க இல்ல, தாய்லாந்து ஓடுறாரு. இந்திய பிரதமர் அங்க போறாரு. அங்கிருந்து வரவேற்க துப்பு இல்லாத அந்த இலங்கை பிரதமர் ஜெயவர்தனே தாய்லாந்துக்கு ஓடுறான். அங்க இருக்கக்கூடிய அதுலத் முதலி அப்படிங்கிற இலங்கை அமைச்சர், பாதுகாப்புத்துறை அமைச்சர் அந்த இடத்துல இல்ல. இல்ல. ஜெயவர்தனோட பையன் ரவி ஜெயவர்தனே அந்த பகுதியில் இருக்கக்கூடிய அந்த கமாண்டோ படைகளுக்கு தலைவனா இருக்கிறான். அப்ப ராஜீவ்காந்தி வந்தாருன்னு சொன்ன உடனே உடனே குண்டுகளை புறாத்தையுமே அகற்றுங்கடா அப்படின்னு சொல்லி ஒரு உடனடியாக வாய்மொழி உத்தரவு போடப்படுது. ராஜீவ்காந்தி அவர்கள் போகும் பொழுது அந்த விஜயமுனி விஜிதா ரோஹன டிசில்வா அப்படிங்கிற ஒரு பௌத்த வெறி பிடிச்ச நாயி தான் கையில வச்சிருந்த துப்பாக்கியை பின்னணி முடக்கி பிடிச்சுக்கிட்டு பொட்டதில ஒரு விட்டு போய் ராஜீவ்காந்தி அவர்களை கொடுக்குறான். தலையை ஓடி போய் பிடிச்சது இன்னும் காணொலியில இருக்கு. ஒட்டுமொத்த இந்தியாவும் அன்னைக்கு முழிச்சிருந்திருக்கணும். நம்ம இந்த நாட்டின் பிரதமர் கிட்டத்தட்ட இந்த ஒட்டுமொத்த கோடி மக்களுடைய வந்து ஒரு நாட்டின் பிரதமரை அவன் புடதையில கொண்டு வந்து அடிக்கிறான். அடிக்கும் போதே இந்த இந்த சமூகம், இந்திய சமூகம் விழிச்சிருக்கணும். வரலாற்று தவற செய்யுது, வரலாற்று தவற செய்யுது. அடியை வாங்கிட்டு திரும்ப ஒருவேளை அந்த விஜயமுனி விஜிதா ரோகன டிசில்வாங்கிறவன் கையில துப்பாக்கி குண்டு இல்லாதனால பிரட்டி புடிச்சிட்டு ராஜீவ்காந்தி அவர்களை அடிக்கிறான். ஒருவேளை குண்டு இருந்துன்னா சல்லடை சல்லடையா துளைச்சிருப்பானா மாட்டானா? யோசிச்சு பாருங்க. அப்ப அன்னைக்கே வந்து இந்த ஈழ மக்கள் சரியாத்தான் நிக்கிறாங்க. நம்ம நாட்டு பிரதமரே இந்த கொடுப்பு கொடுக்கும்போது எப்பாவி ஏதிலி மக்களை என்ன பாடுபடுத்துவாங்கிறத தலைவர் ராஜீவ்காந்தி அவர்கள் புரிஞ்சிருந்தா இவ்வளவு பெரிய வரலாற்று சம்பவம் நடக்குமா? அதே ஜெயவர்தனே அமைச்சரவையில ரோனி டிமல் அப்படிங்கிற ஒருத்தன் சொல்றான், இந்த ராஜீவ் ஜெயவர்தனை ஒப்பந்தம் மட்டும் நடக்காமல் போயிருக்குமே ஆனால் 6 மாசத்துல தமிழீழம் உறுதியாக பிறந்திருக்குன்னு பதிவு பண்றான். அவன் அமைச்சராக இருந்த ஆளு. அதே இந்த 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 பிரேமதாசா இலங்கை அதிபராக வந்த உடனே இந்த விஜயமுனியை வெளியே கொண்டு வந்து எந்த நிபந்தனையும் இன்றி வெளியே கொண்டு வந்தான். கொண்டு வந்து அவனை ஆகச்சிறந்த ஒரு குடிமகனாக அவனை அறிவிக்கிறான். அப்ப எவ்வளவு வெறித்தனமான ஒரு வாழ்க்கை இருக்கு. இன்னைக்கு வரைக்கும் என் பெண்டு பிள்ளைகள் அந்த இடத்துல வாழ முடியல. இன்னைக்கு வரைக்கும் ஒரு இன கலப்பு செஞ்சு ஜினோசைட்னு சொல்லக்கூடிய கட்டாய வல்லுறவுக்கு உள்படுத்தி என் தங்கையில் எத்தனை பேர் தாலி அறுத்தாங்க, எத்தனை பேரு போர் முனையில நஞ்சு குப்பிய தொண்டையில தொங்க விட்டுக்கிட்டு அலைஞ்ச கூட்டம் வந்து ஒரு நிமிஷத்துல சிங்களங்களை அறுத்தெறியா தெரியாதா? இல்ல சுட்டெறி தெரியாதா? அந்த வீரம் என்ன உங்களுக்கு இல்லையா? வீரம் என்பது தமிழர் மரபுல ஓடுது. நான் திருமாவர்களுக்கு இது தெரியாதா? தெரியாதா? தமிழர் வீரத்துக்கு எவனை சொல்லி கொடுத்து எந்த மீன் குஞ்சுக்கும் எவனை நீச்சல் சொல்லி கொடுத்து வரணுமா? வரணுமா? ஆனாலும் என் மக்கள் வந்து அந்த இடத்துல வந்து துண்டாடப்பட்டாங்க, துண்டாடப்பட்டாங்க. இன்னைக்கு நாம் தமிழர் கட்சி சீமான் அவர்களுக்கு வந்து தமிழ்நாட்டுல பெரிய அளவுல செல்வாக்கு வளர்ந்துகிட்டே போகுது. நிச்சயமாக இந்த 2026 சட்டமன்ற தேர்தலில் உறுதியாக 1 கோடி வாக்காளர்களை தாண்டுவார். நிச்சயமா 10ல இருந்து 15 வரைக்கும் எம்எல்ஏ உறுதியாக சட்டசபை நோக்கி நாம் தமிழர் கட்சி போகுங்கிற ஒரு அச்ச உணர்வு திராவிடத்துக்கு வந்துச்சுன்னா சரி, விடுதலை சிறுத்தைகள் கட்சிக்கு ஏன் இந்த வழி எடுக்கணும்? ஏன் வழி எடுக்கணும்? அண்ணன் திருமாவருக்கு ஏன் இவ்வளவு பெரிய குடைச்சலை கொடுக்கணும்? என்ன குடைச்சல் கொடுக்கணும்? தனியா நில்லுங்களேன். சரியான ஆண்மை துளி உள்ள ஒரு அரசியல் கட்சியை நீங்க நடத்துவதாக இருந்தா அண்ணன் சீமானை போல தனித்து நில்லுங்க. திராவிடத்துக்கு முட்டு கொடுப்பதை தவிர்த்து விட்டு தனித்து வந்து நில்லுங்களேன் பார்ப்போம். இன்னைக்கு 8.22 விழுக்காடு, இந்த நிமிடம் வரை 8.2 விழுக்காடு, 22 விழுக்காடு இன்னைக்கு நாம் தமிழர் கட்சிக்கு அதிகாரப்பூர்வமாக வாக்கு விழுக்காடு இருக்கு. தமிழ்நாட்டுல எவனாவது நல்ல உண்மையிலேயே சோத்துல உப்பு போட்டு திங்கிறவன் எவனாவது அரசியல் கட்சி நடத்துவதாக இருந்தால் இதுவரைக்கும் என்னோட ஓட்டு சதவீதம் என்னன்னு சொல்லி திமுக, அதிமுக, காலாவதியான கம்யூனிஸ்டுகள், காங்கிரஸ், விடுதலை சிறுத்தை கட்சி, புதிய தமிழக கட்சி, தமிழக மக்கள் முன்னேற்ற கழகம், இன்னும் எத்தனை கட்சி இருக்கோ அத்தனை கட்சிகளும் உதிரி கட்சிகள் எவனுக்காவது தனித்த என் செல்வாக்கு இது, இத்தனை விழுக்காட்டை நான் வச்சிருக்கேன் எவனாவது சொல்ல முடியுமா? எவனாவது எந்த கட்சியாவது சொல்ல முடியுமா? மதிமுக, தேமுதிக, அது பூராமே திராவிட கட்சிகள் தான், சொல்ல முடியுமா இன்னைக்கு? ஆனா நாம் தமிழர் கட்சி தனித்து சொல்ல முடியும். நாம் தமிழர் கட்சிக்கு இன்னைக்கு மிகப்பெரிய ஒரு செல்வாக்கு இளைஞர்கள் மத்தியில எழுந்துருச்சு. எல்லா போராட்ட களத்திலும் மக்களோடு மக்களாக நின்று கைதாகக்கூடிய தலைவனாக சீமான் உயர்ந்து நிற்கக்கூடியது. வலி தாங்க முடியல, வலி தாங்க முடியல, தூக்குல ஓட்டு தொங்கிடணும். ஒருவனுடைய வளர்ச்சி சகிக்க முடியல, தாங்க முடியல, எரிச்சல் அப்படியே நமக்கு பொறாமையில தகிக்குது அப்படின்னா செத்து போகணும், செத்து போகணும். ஒருவனுடைய வளர்ச்சியை வீழ்த்துவதற்காக நீங்கள்லாம் தமிழ் தேசியத்தை மாநாட்டை நடத்தினா இந்த தமிழ் உறவு நல்ல உலகம் முழுக்க ஓடி அந்த வந்து அண்ணன் திருமாவுக்கு முட்டு கொடுத்துருமா? முட்டு கொடுத்துருமா? அதுலயே நீங்க என்ன பேசிட்டு போறீங்க? அண்ணன் சீமான் அவர்களை வசை மாறி பொழிவதற்காகத்தான் இந்த மாநாடே எப்படியாவது சீமான் அவர்களுடைய வளர்ச்சியை தடுக்கணும், அவருக்கு ஒரு ஸ்பீட் பிரேக்கர் போடணும், ஒரு முட்டுக்கட்டை போடணும். இது திராவிடம் செய்யக்கூடிய சதி செயல். அந்த சதி செயலுக்கு பின்னாடி நீங்க இருக்கிறீங்க அப்படின்னு நாங்க சொல்லல, அண்ணன் காந்திதாசன் சொல்றாங்க. இவர்கள் திருமாவுக்கு பின்னாடி மிகப்பெரிய ஆபத்தான சதி செயல் இருக்குன்னு பதிவு செய்றாரு. அது உள்ளபடியே தமிழர்களை ஒண்ணு நாங்க ஒண்ணும் முட்டாள்கள் கிடையாதே. யார் உங்களை இயக்குறது? எதுக்காக இந்த வேலையை செய்யறீங்க? தலைவர் பிரபாகரனை கொச்சப்படுத்த வேண்டிய அவசியம் உங்களுக்கு எதுக்காக பிறக்குது? எதுக்காக பிறந்துச்சு? மறைமலை நகர்ல நீங்க அப்ப போட்டது வேஷமா? நீங்கள் உண்ணாவிரதம் இருந்தது நாடகமா? அதை நீங்களே ஏற்றுக்கொள்றீங்களா? ஏற்றுக்கொள்றீங்களா? இப்பேற்பட்ட ஒரு 14 பேரை தன் காதலுக்காக, திருமணத்திற்காக சாதியை காரணமாட்டி கொன்ற ஒரு தலைவனுக்காக நீங்க போய் உண்ணாவிரதம் இருந்தீங்க, உண்ணாவிரதம் இருந்தீங்க. சரி, இப்படி இருந்து ஒருவேளை உங்க உடம்புல வந்து உண்மையிலேயே தமிழ் ரத்தம் ஓடுவதாக இருந்தால் ராஜபக்சேவோட இங்க இருக்கக்கூடிய எம்பி குழுக்கள் போனீங்கல்ல, ராஜபக்சேட்ட போய் உங்களுக்கு கை குலுக்கி மகிழ வேண்டிய அவசியம் என்ன பிறந்துச்சு? எப்படி பிறந்துச்சு? உங்களை எப்படி இன்னைக்கு வந்து நம்ம தமிழ்நாட்டுக்குள்ள வந்திருந்து அவன் இவ்வளவு பெரிய ஆபத்தான வேலைகளை செஞ்சிருந்தா அவனை போய் நீங்க கொஞ்சம் குழாவீங்களா? அப்ப ஈழத்தமிழர்கள் வேற, நீங்க வேற அப்படிங்கிறத அந்த இடத்துல வேறுபடுத்தி காட்டுவதாக பொருள் எடுத்துக்கொள்ளலாமா? நாங்க என்ன கொடுமை அண்ணன் திருமாவர்களே, உங்க மேல நாங்க அளவு கடந்த மரியாதை வச்சிருந்தோம், அளவு கடந்த மரியாதை வச்சிருந்தோம். அத்தனை சுக்குநூறா சிதறுதங்க உடைச்சிட்டீங்களே, உடைச்சிட்டீங்களே. உண்மையிலேயே வரக்கூடிய அரசியல் தலைமுறைகள் வந்து எவ்வளவு பெரிய பழிச்சொல்லுக்கு நீங்க ஆளாவீங்க அப்படிங்கறது கூட தெரியாம இவ்வளவு பெரிய வரலாற்று தவறை நீங்கள் செய்யலாமா? இனி ஒரு காலம் வரும், என்னை விட தமிழ் தேசியத்தை கையில் எடுத்து பேசுவாங்கடா அப்படின்னு சொல்லி அண்ணன் சீமான் பதிவு பண்ணி 3 மாசம் ஆகல, இன்னைக்கு அண்ணன் திராவிட முட்டு அண்ணன் திருமா ஈழத்துல கருணா காட்டி கொடுத்த கருணா போல தமிழ்நாட்டுல சீமான் அரசியலை முட்டுக்கட்டை போட்டு தடுப்பதற்காகவே நீங்க இன்னைக்கு வந்து தமிழ் தேசிய மாநாடு. தமிழ் தேசியத்திற்கும் அண்ணன் திருமாவுக்கு என்ன சம்பந்தம் சொல்லுங்களேன்? ராஜராஜ சோழன் உங்களுக்கு கேடுகட்ட ஆட்சியாளர். தமிழ் வேந்தர்கள் பூராமே பெரிய அளவுல அவங்க மேல எங்களுக்கு அபிப்பிராயம்லாம் இல்லை. வேற என்னங்க நீங்க உங்களுக்கு தமிழ் தேசியத்தை பத்தி பேசுறதுக்கு உங்களுக்கு தகுதி இருக்கு? என்னை ஆண்ட மூவேந்தர்கள் மேல உங்களுக்கு நல்ல அபிப்பிராயம் இல்லை. சமஸ்கிருதத்தை கொண்டு வந்துட்டான். சரி, சமஸ்கிருதத்தை நீக்குவதற்கு நீங்கள் வந்து இந்த அதிகாரத்தை கையில வச்சுக்கிட்டு இருக்கீங்களே, கடந்த 10 ஆண்டு காலமா நீங்க எம்பி தானே, நீங்க உங்களுக்கு புடுங்கி எறிந்தது என்ன சொல்லுங்களேன்? இந்த சமஸ்கிருதத்துக்கு அதிகமான நிதியை ஒதுக்குறான், தமிழுக்கு குறைவான நிதியை கொடுக்குறான் அப்படின்னு சார் இந்த பாராளுமன்றத்தில் எத்தனை முறை நீங்க சண்டை செஞ்சீங்க? சண்டை செஞ்சீங்க, எத்தனை முறை சண்டை செஞ்சீங்க? இன்னைக்கு தமிழர் நாகரிகத்தை திராவிட நாகரிகம் பண்ணி கொண்டு போய் மடமாற்றம் செய்யறானே, என்னுடைய வாழ்வியலை இன்னொருத்த வந்து எடுத்துக்கிறானே, என்னுடைய வரலாற்று பெருமையை இன்னொருத்த வந்து கொத்தா கொண்டு போக போறானே, அதையெல்லாம் பார்த்துட்டு நீங்க கண்டும் காணாம போனா என்ன விதத்தில் நியாயம் கேட்கிறேன். என்ன விதத்தில் நியாயம்? நீங்க சொன்ன மாதிரி ஒட்டுமொத்த அயலக தமிழர்கள் சொல்லுவது போல நீங்க வந்து ஒரு சாதிய கட்சியிலேயே முடங்கி நீங்க நின்றுட்டீங்க.
சர்வதேச அரசியலை உங்களை விட நாங்களும் நன்றாகவே பேசுவோம். நாம் தமிழர் இருக்கக்கூடிய ஒவ்வொருத்தரும் திறமையாவே பேசுவோம். இந்த வரை, இந்த நிமிடம் வரை நாவடக்கத்தோடு உங்களை எதிர்க்காம உங்களை அடியொற்றியே போகக்கூடிய ஒரு வேலையை வந்து மாண்பின் அடையாளமா அண்ணன் சீமான் கையில வச்சிருக்காரு. மாண்பின் அடையாளமா, உங்கள் மீது கொண்ட பாசத்தின் அடையாளமாக, உங்கள் மீது கொண்ட மரியாதையின் அடையாளமாக அண்ணன் இந்த நிமிடம் வரை உங்களை விமர்சிக்கல. உங்களை விமர்சிக்க ஆரம்பிச்சா 10 நிமிஷத்துல நீங்க ஒண்ணுமில்லாம போயிருவீங்க. 10 நிமிஷம் தான். உடிச்சு புகுந்து விளையாடுங்கடா எங்களை போன்றவர்கள் உத்தரவு போட்டா கூட போதும். சீமான் பேசணும் தேவையில்லை, நாங்களே போதும், நாங்களே போதும். எந்த நிலையில வந்து இருக்கீங்க அண்ணன் திருமா அவர்களே? சொந்த சாதி மக்களுக்கு குறிஞ்சாங்குளத்துல நீதி இல்லை, வேங்கை வயல்ல நீதி இல்லை, வேலூர் கீழவளவு படுகொலைக்கு பின்னாடி இந்த படுகொலை செஞ்ச குற்றவாளி நாய்கள் அத்தனை பேரும், நாதாரி போய் அத்தனை பேரும் வந்து வெளியே வாரான். அதை வந்து தடுக்கிறதுக்கோ பேசுறதுக்கோ துப்பு இல்ல, துப்பு இல்ல. எந்த மக்களுக்கு இங்க இருக்கக்கூடிய சிறுபான்மைன்னு சொல்லக்கூடிய அந்த மக்களை வந்து வீழ்த்தி தாழ்த்தியே வச்சிருக்கிறானே, அந்த இஸ்லாமிய பெருமக்களுக்கு, கிறிஸ்தவ பெருமக்களுக்கு இடையூறா ஏதாவது நீங்க இதுவரைக்கும் பேசியிருக்கீங்களா? தமிழர் நலம் சார்ந்து பறிக்கப்படும் போது, எந்த உரிமை பறிக்கப்படும் போது எதற்காக உன்னடுத்து வாய் திறந்தது உண்டா? வாய் திறந்தது உண்டா? திமுகவுக்கு வந்து நீங்கள் அனசரையாக அவர்களை அடியொற்றி போவதை தவிர நீங்கள் இதுவரை ஒவ்வொரு நாளும் அந்த வளையத்தின் திட்டமிட்டு செய்யறீங்க. ஒவ்வொரு நாளும் திமுகவை அனுசரித்து போகணும், திமுகவுக்கு முட்டு கொடுத்து போகணும், திமுகவை எந்த நேரத்திலும் நம்ம விமர்சிச்சு போயிடக்கூடாது. அதுக்கு என்ன அதிகார ருசி, அதிகார ருசி, அதிகார ருசியை வந்து தொடர்ந்து அனுபவிச்சதோட விளைவு உங்களால் அதை மீள முடியல. அந்த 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 அதிகார ருசியை அடிமை மோகமாக்கி உங்களை அந்த இடத்துல உட்கார வச்சிருக்கு. உங்களுக்கு தன்னெழுச்சியெல்லாம் வரல. தன்னெழுச்சி வந்திருந்தா அந்நேரம் நீங்க வெளியில வந்திருக்கணும். திமுக கூடாரத்தை விட்டு நீங்க வெளியே வந்திருக்கணும். தன்மானம் ஓரளவுக்காவது தமிழ் ரத்தம் உங்க உடம்புல ஓடுவதாக இருந்தால் முன்னாடி நீங்க வெளியே வந்திருக்கணும். எத்தனை இடத்துல வேங்கை வயல்ல சொந்த சாதி மக்களையே குற்றவாளி கொண்டு வந்து நிறுத்திட்டேன். அதையும் வேடிக்கை பார்த்துட்டு நீங்க கடந்து போனீங்க, கடந்து போனீங்க. குறிஞ்சாங்குளத்துல யாரு செஞ்சாங்க உங்களுக்கு தெரியாதா? அந்த மக்களுக்கு நீதியை பெற்று தந்துட்டீங்களா? நான் கேட்கிறேன், யாருக்கு நீங்க உண்மையா இருந்திருக்கீங்க சொல்லுங்களேன்? யாருக்கு? இந்த தமிழர் நலன் காட்டுவதற்காக நீங்கள் போராடியது, நீங்கள் பேசியது ஒண்ணுமே இல்லை, ஒண்ணுமே இல்லை. ஈவேரா அவர்கள் பேசியதை எடுத்து அண்ணன் பேசியதே உங்களுக்கு வந்து அவங்களுக்கு வலிக்குதுன்னா சரி, உங்களுக்கு என்ன பிரச்சனைன்னு கேட்கிறேன். என்னை பெரியாருன்னு சொல்லி மயக்க பார்த்தா மயங்குவதற்கு திருமா என்ன நான் சாதாரண ஆளா? நீங்க சாதாரண ஆள் இல்ல. ஈழத்து கருணாவை விட கேவலமான வேலையை இங்க தமிழ்நாட்டுக்குள்ள நீங்க செய்யறீங்க, செய்யறீங்க. உங்களை பெரியாருன்னு சொன்னார் பாருங்க, அது வந்து எதற்காக அப்படிங்கிறது எங்களுக்கு தெரியும், எங்களுக்கு தெரியும். இதெல்லாம் வந்து இதை கூட நீங்க நகைப்புக்குள்ளாக்கி அதை கூட நீங்க கேவலப்படுத்தி சிரிக்கிறீங்க. அப்ப என்ன மனநிலையில நீங்க இருக்கிறீங்க?
மனநிலை சமநிலையில் உங்களுக்கு இல்லை. சமீப காலமாகவே பிதற்றல் பேச்சுக்கள் உங்களுக்கு அதிகமாக வருதே தவிர தமிழ்நாட்டு அரசியலிருந்து வெகு சீக்கிரமாக அண்ணன் திருமா அவர்கள் வெகு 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 சீக்கிரமாக நீங்கள் அப்புறப்படுத்தக்கூடிய நிலை உறுதியாக வரும். ஏன்னா சொந்த மக்களை ஒண்ணு வாக்கு செலுத்த மாட்டேன். இன்னைக்கு தலைவர் பிரபாகரனை நீங்க வந்து கொச்சைப்படுத்தக்கூடிய நீங்க நாளைக்கு இதே திராவிடத்தை நீங்க சல்லி சரியா நொறுக்க மாட்டீங்க அப்படிங்கிறதுக்கான அந்த உத்தரவாதத்தை உங்களால் தர முடியுமா? இன்னைக்கு அவர்களோட முட்டு கொடுத்து நிற்பதற்காக இன்னைக்கு அவங்கள ஆதரிச்சு அதே எதிர்முகாமில் இருக்கக்கூடிய தமிழ் தேசியத்தை வீழ்த்தணும் அப்படிங்கிறதுக்கான ஒரு நாடகம் தான் தமிழ் தேசிய மாநாடு. உறுதியாக ஒருபோதும் அண்ணன் சீமானுடைய வளர்ச்சியை எவன் எவ்வளவு பெரிய கொம்பை வந்தாலும் சரி இனிமே தடுத்து நிறுத்த முடியாது. ஏறுமுகமாக அண்ணன் சீமானுடைய அரசியல் எழுச்சி என்பது போய்கொண்டே இருக்கும். தமிழ் தேசிய அரசியலை எவன் உளப்பூர்வமா எடுத்து செய்யறான், எவன் 15 ஆண்டுகாலமா தொண்டை தண்ணி வெடிக்க தொண்டை நரம்பு கொதிக்க பேசிக்கிட்டு இருக்கான் அப்படிங்கிறத உலகத்தில் இருக்கக்கூடிய அங்கீகரிக்கப்பட்ட 195 நாட்டில் இருக்கக்கூடிய தமிழர்களும் பார்த்துக்கிட்டு இருக்கிறாங்க. அதனால நீங்கள் போடக்கூடிய நாடகம், நீங்கள் போடக்கூடிய வேஷம் ரொம்ப நேரம் நிலைத்து நிற்காது. உங்கள் கனவு பகல் கனவாக போயிருமே தவிர ஒருபோதும் நிலை வராது. நீங்கள் தமிழ் தேசிய மாநாடு நடத்துங்க, அந்த தமிழ் தேசிய மாநாடு கூட என்னென்ன சீமானுக்குத்தான் பெருமை சேர்க்குமே தவிர உங்களுக்கு ஒருபோதும் பெருமை சேர்க்காது. எப்ப நீங்கள் தலைவர் பிரபாகரனை நீங்க பேசுனீங்களோ அப்பவே நீங்க ஒண்ணும் இல்லாத சைவராயிட்டீங்க. எப்ப ராஜபக்சே அவன்கிட்ட போய் கைகுலுக்கிட்டு வந்தீங்களோ அப்பயே இந்த ஈழ மக்களுடைய ஒட்டுமொத்த அவச்சொல்லுக்கும் நீங்க உள்ளாயிட்டீங்க. அதுக்கு போதாக்குறைக்கு தலைவர் பிரபாகரனையே நீங்க இன்னைக்கு பேசக்கூடிய நிலை வந்துருச்சு தமிழ்நாட்டுக்குள்ள. அதெல்லாம் எவ்வளவு பெரிய வரலாற்று துரோகம்ங்கிறத நீங்க உங்களுக்கு தெரிய வேணாமா? போயும் போய் இந்த அளவுக்கா திமுக முட்டு கொடுப்பது, இறங்கி வந்து முட்டு கொடுப்பது, காலம் கூட உங்களை மன்னிக்காது. ஒருவேளை உங்களுக்கு ஏதோ ஒரு திடீர்னு இந்த போதி மரத்துல உட்கார்ந்து புத்தனுக்கு ஞானோதயம் வந்த மாதிரி அண்ணன் திருமா அவர்களுக்கு ஏதோ ஒரு சூழலில் வந்து ஞானோதயம் வந்தால் தமிழ்நாட்டுக்கு நலம் சேர்க்கும். இல்லை என்றால் உங்களை அந்த இறைவன் தான் உங்களை நல்வழிப்படுத்த வேண்டும் என்று அந்த இறையை வேண்டி விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம்.
இன்னும் நமது சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதவர்கள் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கொள்ளுமாறு உங்களை வேண்டுகிறேன்.